ஒரு விவசாயி ஒரு பயிரை உள்ள போடுறான், அழகா வெளியே வருது, பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அது அப்படியே மஞ்சள் ஆகுது, அதுல இருந்து பறிச்சு எடுக்கிறாங்க, அதை பூராத்தையும் வைக்கல்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே தூக்கி வீசிடுறான், மணிகளை மட்டும் உள்ள வச்சுக்கிறான். இந்த உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான், இதுதான்ப்பா வாழ்க்கை. ஒண்ணு ஒன்னையும் நீ கடந்து போகும்போது அது ஆசையா இருக்கும், அந்த அழகு பிடிக்கும், காசு பிடிக்கும். கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அதுல எதுவுமே உனக்கு பிடிக்காது. ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல நீ வீடு கட்டி உனக்கு பிடித்தமான ஏசிகளை போட்டு நல்ல பெரிய இருபதுக்கு இருபது ரூம் போட்டு படுத்திருந்தாலும் திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நீ சொல்லுவ, எனக்கு இந்த வீடு பிடிக்கலப்பா, என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போன்னு நீ தான் சொல்லுவ. இந்த வாய் தான் பேசும். நான் கட்டின வீடு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஏசி ஓடுது, எவ்வளவு சுகமா. முடியாது. ஏன் முடியாது? அதுக்கும் அல்லாஹ் பதில் சொல்றான். இந்த கடைசி வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இதுல எவர்கள் தவறாக நடக்கிறார்களோ, விளையாடுகிற காலத்தில் விளையாடலையோ, விளையாட விடலையோ, அடுத்த